தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பல தொகுதிகளில் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதிமுகவை விட அதிகமான வாக்குகள் பெற்று பாஜக பனிரண்டு தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை ஆகிய மூன்று தொகுதிகளிலும் அதிமுக தோல்வியடைந்துள்ளது. தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் அதிமுக சார்பில் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தனும் போட்டியிட்டனர். ஏற்கனவே ஜெயலலிதா காலத்தில் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜெயவர்தன் இம்முறை டெபாசிட் இழந்துள்ளார். பதிவான வாக்குகளில் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று வாக்குகள் பெற்று பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார். தென்சென்னையில் தியாகராய நகரில் முப்பத்தாறு சதவீத வாக்குகளும், வேளச்சேரியில் முப்பது சதவீத வாக்குகளும் மற்றும் விருகம்பாக்கத்தில் இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளும் பெற்றுள்ள பாஜக மொத்தமாக தென்சென்னை தொகுதியில் இருபது சதவீத வாக்குகள் பெற்று சாதனை படைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று, இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் இத்தொகுதியில் நாற்பது சதவீத வாக்குகள் பெற்றிருந்த அதிமுக இம்முறை தென்சென்னையில் வெறும் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருப்பது அதிமுக மக்கள் செல்வாக்கை இழந்து வருகிறது என்பதையே காட்டுகிறது.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன ஆச்சு? மதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக சேர்ந்து ஒரு என்டிஏ கூட்டணி அமைச்சாங்க. இதே கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு தான் அப்பவும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு? அந்த பதினெட்டு பர்சன்ட் அப்போ வந்ததுனால அதை தக்க வைத்துக் கொள்ள முடிந்ததா? இல்லை. ஸோ சி பாஜக வளர்ந்துருக்கிறது. நான் தான் முதல்ல ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், வளர்ந்துருக்கிறது தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சின்னு நான் மூணு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த வளர்ச்சி என்பது இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது நடக்கவில்லை. அதை தான் நம்ம ஏற்றுக்கணும்.
சென்னையின் மற்றொரு நாடாளுமன்ற தொகுதியான வடசென்னையில் இரண்டாம் இடத்துக்கு அதிமுக வந்துள்ளது என்று சொன்னாலும் அங்கேயும் அதிமுகவின் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்திருக்கிறது. அதிமுக வேட்பாளர் ஆர் மனோகர் ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து நூற்று பதினோரு வாக்குகள் பெற்ற நிலையில் அதற்கு அடுத்தபடியாக வந்த பாஜக வேட்பாளர் ஆர் சி பால் கனகராஜ் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து முன்னூற்று பதினெட்டு வாக்குகள் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதே வடசென்னை தொகுதியில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்த அதிமுக இம்முறை வெறும் பதினேழு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையே பெற்றுள்ளது. சென்னையில் இருக்கும் மற்றொரு தொகுதியான மத்திய சென்னையில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார். இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி எழுபத்து இரண்டாயிரத்து பதினாறு வாக்குகள் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேர்தலில் நாற்பது சதவீத வாக்குகளுடன் இருந்த அதிமுக இப்போது மத்திய சென்னையில் வெறும் பத்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது.
சென்னையை பொறுத்தவரை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தவரை நாற்பது சதவீத வாக்குகளை தக்க வைத்திருந்தார். அவரது மறைவுக்கு பின் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி வந்த பின் அதிமுகவின் வாக்கு வங்கி அதிகமாக, அதே சமயம் வெகு வேகமாக குறைந்துள்ளது. அதிமுக கட்சி எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு இருக்கிறது என்றாலும் அதிமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்பதையே இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சி படிப்படியாக வளர்ந்து வருகிறது, அரசியல் தளத்திலே காலூன்றி விட்டது என்பதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் தலைநகர் சென்னையிலேயே மிகப்பெரிய கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்களை விடவும் இரண்டாம் இடம் பிடித்து முன்னணிக்கு வந்திருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. குறிப்பாக தென் சென்னையில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்ட பொழுது நிச்சயமாக இவருக்கு வெற்றி சாத்தியம் என்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம்தான் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணி சேர்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த வாக்குகளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகிற போது அந்த வேட்பாளர் வெற்றி நிச்சயம் என்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் இருந்தது. அதை தாண்டி மக்கள் ஆதரவு திருமதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருப்பதால் வெற்றி உறுதி என்றார்கள். வாக்கு சதவீதம் பிரிந்ததன் விளைவாக திமுகவுக்கு எதிர் வாக்குகள் ஒன்றிணைந்திருந்தால், நேரடி போட்டி என்று வந்திருந்தால் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பார்.
அதிமுகவுக்கு மட்டுமில்லை, தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுகவின் வாக்கு சதவீதமும் குறைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்து மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு முப்பத்து மூன்று புள்ளி ஒன்று இரண்டு சதவீத வாக்குகள் பெற்ற திமுக இந்த தேர்தலில் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் இருபத்தாறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீத வாக்குகள் மட்டுமே பெற முடிந்திருக்கிறது. உயர்மட்ட நகர்ப்புற மக்களிடம் பாஜகவின் செல்வாக்கு கூடியிருக்கும் நிலையில் தொழிலாளர்கள், சிறுபான்மையினர், இளைஞர்கள் மத்தியிலும் பாஜக வளர்ந்துள்ளதை பதிவான வாக்குகள் காட்டுவதாக கூறும் அரசியல் நோக்கர்கள் இதுதான் இரண்டு திராவிட கட்சிகளின் வாக்கு சதவீதம் குறைந்ததற்கு முக்கிய காரணம் என்று தெரிவிக்கின்றனர்.